திருமாலின் அவதாரங்கள் அதன் காரணம். முதல் அவதாரம் மச்ச அவதாரம். சோமுகாசுரன் வேதங்களை திருடி சென்று கடலுக்கடியில் ஒளிந்து கொண்ட போது திருமால் பெரிய சுறாமீனாக உருவம் தாங்கி கடலுக்கடியில் சென்று அவனை சம்ஹாரம் செய்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் தந்தார். இரண்டாம் அவதாரம் கூர்ம அவதாரம். திருப்பாற்கடலை தேவர்களும் அரக்கர்களும் கடைந்த போது மத்தாக இருந்த மந்திர மலையை கடலுக்கடியில் மூழ்காமல் இருக்க ஆமை அவதாரம் எடுத்து தன் முதுகில் தாங்கினார். மூன்றாம் அவதாரம் வராக அவதாரம். இரண்யட்சன் என்ற அசுரன் பாதாள லோகத்தில் இருந்தபடி வேதங்களை துன்புறுத்த பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி அங்கு சென்று அவனை அழித்தார். நான்காம் அவதாரம் நரசிம்ம அவதாரம். தன் பக்தனான பிரகலாதனை இரண்யன் எனும் அரக்கனிடமிருந்து காப்பாற்ற நரசிம்ம அவதாரம் எடுத்து பெருமாள் வெளிப்பட்டார். இரண்யனை கொன்றார். வாமன அவதாரம். மலை நாட்டை ஆண்ட மகாபலியின் ஆணவத்தை அடக்க குள்ள அந்தணன் வடிவெடுத்து திருமால் முக்தி கொடுத்தார். ஆறாம் அவதாரம் பரசுராம அவதாரம். ஜமதக்னி என்ற முனிவரின் மகனாய் பிறந்து தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற தத்துவத்தை உணர்த்த தன் தாயின் தலையை கொய்து அவளுக்கு மீண்டும் உயிர் வரம் கேட்ட அவதாரம் பரசுராம அவதாரம். ராம அவதாரம். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தை உணர்த்தவும் பெற்றவர் சொல் கேட்டு நடக்கவும் சிவன் பக்தனாயினும் காமத்திற்கு அடிமைப்பட்ட அரக்கனை அழிக்கவும் திருமால் எடுத்த அவதாரம் ராம அவதாரம். எட்டாம் அவதாரம் பலராம அவதாரம். திருமால் கிருஷ்ண அவதாரம் எடுக்கும் முன்பு ஆதிசேஷன் பலராமனாக உருவம் எடுப்பதாகவும் திருமால் அதனை கௌரவிக்க தன் அண்ணனாக உருவெடுக்க செய்தவர் என்பதும் பலராம அவதாரத்தின் வரலாறு. ஒன்பதாம் அவதாரம் கிருஷ்ண அவதாரம். கண்ணன் தனது சிவயோக மகிமையால் சிவபெருமானாகவே இருந்து குரு சாஸ்திரி யுத்தத்திற்கு காரணமாய் இருந்த பூதத்தாயை அழித்தல் தொழிலை செய்ததாக பகவதம் கூறுகிறது. அவதாரம். விஷ்ணு பகவானின் பத்தாவது அவதாரமும் இறுதியான அவதாரமும் கல்கி அவதாரம். கல்கி பகவான் கலியுகத்தில் தோன்றி அனைத்து தீயவர்களையும் அழிப்பார் என்பது ஒரு கூற்றாகும்.
మత్స్య కూర్మ వరాహ నృసింహ వామన పరశురామ శ్రీరామ కృష్ణావతారములను ధరించిన హరి హరి అవతార అవతార మూర్తిగా సాక్షాత్కరింపజేయవయా బంధ విముక్తు చేయవయా. హరి హరి శ్రీ హరి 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 శ్రీ హరి హరి.